நூலொன்று பற்றி நுனியேற மாட்டாதார் பாலொன்று பற்றினால் பண்பின் பயன்கெடும். கோலொன்று பற்றினால் கூடாப் பறவைகள் மாலொன்று பற்றி மயங்குகின்றார்களே. அறநூல்கள் கூறிய நெறிமுறைகளின்படி நடந்து உயர்ந்த நிலை அடைய முடியாதவர்கள் மற்றைய இச்சைகளில் மனம் பற்றி கொள்ள பிறவியின் பண்பு நெறியை இழப்பார்கள். கோலெடுத்தால் ஒன்றுபடாது பறந்தோடும் பறவைகளைப் போல இந்த உலகப் பற்றாளர்களும் மற்ற பலவற்றில் மயக்கங்கொண்டு தடுமாறுகின்றனர். நூல் போல உள்ள சுழுமுனை நாடியை பற்றி தலை உச்சியாகிய பிரமந்தி அடைய முடியாதவர்கள் பாலொன்று பற்றி காம விகாரத்தில் பண்பிழந்து யோகம் கெட நிற்பர். முதுகுத்தண்டாகிய கோலை பற்றி தலை உச்சியை அடைந்தவர்களுடைய புலன் இச்சைகள் அடங்கும். இது தெரியாமல் மனிதர்கள் மதிமயங்கி நிற்கின்றனர். Not able to evolve and climb up through the energy thread. Getting attached to passion crushes one's character. As bird flock scatters upon shooing with a stick, so do the senses scatter hither and thither, thus pushing the beings into the deep trap of illusion. ஆய்ந்து கொள்வார்க்கு அரண் அங்கே வெளிப்படும், தோய்ந்த நெருப்பது தூய்மணி சிந்திடும். வாய்ந்த இளமதி எட்ட வல்லார்கட்கு வாய்ந்த மனம் அல்கு நூல்கேணியாமே. ஞானக் கல்வி நன்கு அடையப் பெற்றவர்களுக்கு அகத்தில் சிவக்காட்சி தெரியும். உள்ளத்தில் தோய்ந்த சிவக்காட்சி தூய மணி போல ஒளி வீசி திகழும். இப்படி ஜோதி ஒளியும் சிவக்காட்சியையும் சிந்திக்கப் பெற்றவர்களுக்கு பக்குவப்பட்ட மனம் ஏணி போல் இருந்து அவர்கள் மேன்மையை அடைய துணை செய்யும். He shall show himself to those who learn the truth about life. He shall glow with the pure glitter of gold. Their minds shall be like a ladder, proving to be a stepping stone for the mind to evolve. For those who learn to keep their minds pure.
வழித்துணையாய் மருந்தாய் இருந்தார்முன் கழித்துணையாம் கற்றிலாதவர் சிந்தை ஒழித்துணையாம் உம்பராம் உலகேழும் வழித்துணையாம் பெருந்தன்மை வல்லானே.
மெய்ஞான அறிவு பெற்ற மேன்மக்கள் பிறவித் துயரைப் போக்கவல்ல துணையாக பிறவிப் பிணிக்கு மருந்தாக இருந்தார்கள். இந்த மெய்யறிவு பெற்றவர்களை துணை கொள்ளாதவர்கள் கற்றறிவு இல்லாதவர்கள், விலக்கி ஒதுக்கப்பட வேண்டியவர்கள். மனதை பற்றியுள்ள பல இருள மல இருளை அழித்து ஒழிக்கவல்ல வானுலகும் ஏழேழு உலகங்களும் வணங்கி வழிபடும் பெருமைக்குரிய பேரறிவாளன் சிவபெருமான். ஆன்மாக்களை அருள் வழி நடத்தும் வழித்துணையாய் இருப்பவன். The learned nobles stayed as life buoy. The ignorant proved to be a stumbling block. Know that the best friend and guide be the Holy One, who illuminates the seven worlds with his effulgence. பற்றது பற்றின் பரமனை பற்றுமின், உற்றது எல்லா முதல்வன் அருள் பெறில், கிற்ற விறகின் கிளர் ஒளி வானவர் கற்றவர் பேரின்பம் உற்று நின்றாரே. பற்றி கொள்ளத்தக்க பிடிப்பாக பற்றாக்குறையாக ஒன்று வேண்டும் என நினைத்தால் அது இறைவன் திருவருளைத் தவிர வேறில்லை. எனவே அதனையே உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். சிவன் அருள் பெற்றுவிட்டால் மற்ற பற்றெல்லாம் முடிவடையும். தவ ஒளியில் திகழும் தேவர்கள் இந்த உண்மையை உணர்ந்திருந்தனர். எனவேதான் அவர்கள் அழியாத பேரின்பப் பெருநிலை பெற்று திகழ்கின்றனர். If desire you must, then desire on the Lord. Attain the pinnacle when he showers his grace. The learned ones stayed blessed like the gifted eternals who attained true bliss.
கடலுடையான் மலையான் ஐந்து பூதத்து உடலுடையான் பல ஊழிதோறு ஊழி அடல் விடை ஏறும் அமரர்கள் நாதன் இடமுடையார் நெஞ்சத்தில் இருந்தானே. விரிந்தகன்ற கடல்களுக்கு உரியவன் தலைவன், பெருமலைகளுக்கெல்லாம் உரியவன், ஐம்பெரும் பூதங்களையே தனக்கு உடலாகக் கொண்டவன். இந்த ஐம்பெரும் பூதங்களும் கடலும் மலையும் பெருகி உடைந்து மாறி மாறி உலகங்கள் தோன்றி மறைந்து தொடரும் ஒவ்வொரு ஊழியிலும் வலிமை பொருந்திய காளையின் மேல் அமர்ந்த தேவதேவன் பரம்பொருள் தங்களுடைய உள்ளத்தை தனக்கு இடமாகத் தந்தவர்கள் மனதை கோயிலாகக் கொண்டு எழுந்தருளியிருந்தான். He owns the seas and the hills, him having the five elements shaped as his body, the Lord of Eternals who through the ages mounts the fierce bull at seekers' heart to arrive.